அருள்மிகு லோகநாத பெருமாள் திருக்கோயில் திருக்கண்ணங்குடி.
மூலவர் லோகநாத பெருமாள் சியாமளமேனி பெருமாள். அம்மன் தாயார் லோகநாயகி, உற்சவர் அரவிந்தநாயகி.
தல விருட்சம் மகிழ மரம், தீர்த்தம் சிரவண புஷ்கரிணி.
ஊர் திருக்கண்ணங்குடி, மாவட்டம் நாகப்பட்டினம்.
மாநிலம் தமிழ்நாடு.
தல சிறப்பு. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான இக்கோயிலில் சைவ வைணவ ஒற்றுமையின் அடையாளமாக பெருமாள் 3.75 நாழிகை விபூதி அணிந்து காட்சியளிக்கும் திருநீரணி விழா தனிச்சிறப்பாகும்.
திறக்கும் நேரம். இக்கோயில் காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும்.
பிரார்த்தனை. புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதியினர் குழந்தை வரம் வேண்டி இத்தலத்து இறைவனிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர்.
நேர்த்திக்கடன். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் இத்தலத்து கண்ணனுக்கு பால் பாயசம் நைவேத்தியம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.
தல பெருமை. 108 திவ்ய தேசங்கள் மற்றும் பஞ்சகிருஷ்ண தலங்களில் ஒன்றான இங்கு கருடாழ்வார் கைகளை கட்டியபடி காட்சியளிப்பதுடன் இத்தலமூரா கிணறு என்ற பழமொழியுடனும் தொடர்புடையது.
தலவரலாறு. வசிஷ்டர் பூஜித்த வெண்ணெய் கண்ணனை உண்ட கண்ணன் அவரிடமிருந்து தப்பி ஓடி வந்து இங்குள்ள ரிஷிகளால் பக்தியால் கட்டப்பட்ட போது வசிஷ்டரும் வந்து அவர் பாதங்களை பற்றிக் கொண்டார்.